வாழ்க வளமுடன். இப்போது நம்ம அவலில் உப்புமா பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம இன்றைக்கி சிவப்பு அவல் தான் எடுத்திருக்கோம். இது கெட்டி அவல். இது உப்புமாவுக்கு சாதா அவலை விட கெட்டி அவல் தான் நல்லாயிருக்கும். இந்த கெட்டி அவலில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு 2-3 தடவை கழுவலாம். கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறலாம். அதுக்குள்ளே இந்த உப்புமாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு கேரட், கேப்சிகம், ஆனியன் மூணும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு நம்ம தக்காளி சேர்க்கல, அதுக்கு பதிலாக நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த உப்புமா செய்கிறதும் ஈஸி, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்து வதக்கிக்கிறோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கேப்சிகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். அதை எடுத்துட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல அவல், அந்த அவலை இந்த வெஜிடபிள்ஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். இதை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் இதையும் லிட்டு போட்டு மூடி வச்சிடுறோம். இதை ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இது நல்லா வெந்திருக்கும். இப்போ இது கூட நம்ம லெமன் ஜூஸும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் சேர்த்து கிளறி இறக்கிடலாம். இப்போ நம்மளோட அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், மார்னிங் டிஃபனாகவும் சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.